வணக்கங்களே. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை சேர்ந்தவர் தான் ஜோதிமுத்து. இவர் ஒரு லாரி ஓட்டுநர். இவருடைய மனைவியின் பெயர் தான் உஷாராணி. உஷாராணியோட பெற்றோர்கள் இப்போ தற்போது ரொம்ப வயசாயிருச்சு. காரணம் என்னென்னா, உஷாராணி அவருடைய பெற்றோர்களுக்கு கிட்டத்தட்ட 15-16 ஆண்டுகளுக்கு பிறகு தான் பிறந்திருக்காங்க. 15-16 ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் உஷாராணியோட பெற்றோர்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனால் உஷாராணி பிறந்த பிறகு 2-3 ஆண்டுகளுக்கு பிறகு அவளுக்கு ஒரு தங்கையும் பிறந்திருக்காங்க. அவங்களுடைய பெயர் மகாலட்சுமி. ஜோதிமுத்து உஷாராணியை பெண் பார்க்க வரும்போது ஜோதிமுத்து ஒரு லாரி ஓட்டுநர் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் உஷாராணியை கொடுக்கறதுக்கு அவருடைய பெற்றோர்களுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் தங்களுடைய வறுமையின் சூழ்நிலையின் காரணமாக வேறு வழி இல்லாமல் ஜோதிமுத்துக்கே திருமணம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. ஜோதிமுத்து எங்களுக்கு வரதட்சணை எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்காக வேறு வழியே இல்லாமல் உஷாராணியை திருமணம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஜோதிமுத்து லாரி ஓட்டுநர் என்பதால் அவர் அடிக்கடி வெளியூருக்கு செல்வார். அப்படி வெளியூருக்கு செல்லும்போது அங்கும் சில பெண்களோட தவறான தொடர்பில் இருந்து வந்திருக்காரு. இந்த விஷயம் எப்படியோ உஷாராணிக்கு தெரிய வந்திருக்கு. ஆனால் உஷாராணி இது குறித்து தன்னுடைய கணவனான ஜோதிமுத்துக்கிட்ட எதுவுமே கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறாங்க. எதையாவது கேட்க போய் அவர் நம்மளை அடித்து கொடுமைப்படுத்தினாலோ இல்லை நம்மளை இந்த வீட்டை விட்டு விரட்டி அடித்தாலோ தன்னுடைய தாய் தந்தையால் என்ன காப்பாற்ற முடியாது, என்ன மட்டும் இல்லை தன்னுடைய குழந்தைகளையும் அவரால் வளர்க்க முடியாது, அவங்களுக்கு வயசாயிருச்சு, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி பல்ல கடிச்சிட்டு வேறு வழியே இல்லாமல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய ஜோதிமுத்தியோடைய இந்த கொடுமைகள்லாம் சகிச்சுட்டு அவங்களோட உஷாராணி வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரே ஆறுதலான விஷயம் தன்னுடைய கஷ்டங்களை சொல்கிறதுக்காக தன்னுடைய வீட்டுக்கு அடிக்கடி தன்னுடைய தங்கையான மகாலட்சுமி அழைச்சி பேசிக்கிட்டு இருப்பாங்க. மகாலட்சுமியும் அடிக்கடி உஷாராணி வீட்டுக்கு போயிட்டு அவருடைய குழந்தைகளோட விளையாடுறது, தன்னுடைய அக்காவோட பேசுறது, இப்படியே பொழுதையும் கழிச்சிட்டு வந்திருக்காங்க. ஜோதிமுத்துக்கு ஒரு தம்பியும் இருக்கிறாரு. அவருடைய பெயர் ரத்னராஜ். அவர் புரோட்டா மாஸ்டராகவும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் மாஸ்டராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவங்க எல்லாருமே ஒரே வீட்டில் தான் வசிச்சுட்டு வராங்க. அடிக்கடி மகாலட்சுமி தன்னுடைய அக்காவான உஷாராணியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வரும்போதெல்லாம் தன்னுடைய அக்காவுடைய கணவனான தம்பியான ரத்னராஜுடன் அவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் கொஞ்ச நாள்லேயே நட்பாக பழகியிருக்காங்க. இந்த நட்பானது கொஞ்ச நாளில் காதலாக மாறியிருக்கு. ரெண்டு பேருமே உயிருக்கு உயிராக காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஜோதிமுத்துக்கு தன்னுடைய தம்பியான ரத்னராஜ் தன் மனைவியான உஷாராணியுடைய தங்கச்சியை காதலிக்கிறது அவருக்கு தெரிய வந்து அவர் பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிட்டார். அவருக்கு இது பிடிக்கல. ஏன்னா அவருக்குள்ள ஒரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய மனைவியான உஷாராணியுடைய தங்கையை நம்மளே திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்குள்ளேயும் ஒரு ஆசை இருந்திருக்கு. அதான் இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறதுக்கு அவங்க கடுமையான எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் மகாலட்சுமியை நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அப்படி எனக்கு தான் நீங்கள் கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உஷாராணியுடைய பெற்றோர்கள்ட்ட போய் சண்டையும் போட்டிருக்காரு. எனக்கு நீங்கள் மகாலட்சுமியை கட்டி வைக்கலை அப்படின்னா உங்கள் பொண்ணை நான் விரட்டி விட்டுருவேன், உன்னோட ரெண்டு மகளோட ரெண்டு பசங்களோட நான் விரட்டி விட்டுருவேன், நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணியிருக்காரு. அவங்களே ஏற்கனவே வறுமையான குடும்பத்தில் இருந்ததால் பயந்து போய் எங்கே நம்மளுடைய மூத்த மகளை விரட்டி விட்டுருவாரோ அப்படின்னு சொல்லி பயந்து போய் வேறு வழியே இல்லாமல் தன்னுடைய இரண்டாவது மகளான மகாலட்சுமியையும் ஜோதிமுத்துக்கே வந்து திருமணமும் செஞ்சு வச்சுருக்காங்க. தன்னுடைய முதல் மகளான உஷாராணியையும் இரண்டாவது மகளான மகாலட்சுமியையும் ஜோதிமுத்துக்கே வந்து திருமணம் செஞ்சு வச்சிருக்காரு. இதனால் அவருடைய தம்பியான ரத்னராஜுக்கு கடுமையான கோபம் இருந்தாலும் தம்பியை வந்து அப்படி இப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி, இனி வேண்டாம், உனக்கு இந்த பொண்ணு வந்து சரிப்பட்டு வரமாட்டா, நான் உனக்கு வேற ஒரு நல்ல இடத்துல உனக்கு நான் வந்து பொண்ணு பார்த்து உனக்கு நான் கட்டி வைக்கிறேன். இவங்க வந்து ரொம்ப வறுமையான குடும்பத்தில் இருக்காங்க, நானே வந்து அவளை கட்டிக்கிட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இனி நீயும் வந்து அவளை கட்டிக்கிட்டேன்னா நீனும் கஷ்டப்படுவ, உனக்கு நான் வசதியான ஒரு பொண்ணாக பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி தம்பியான ரத்னராஜோடைய மனசை வந்து மாற்றிருக்காரு. அதுக்கப்புறம் ஜோதிமுத்துவும் வந்து புரோக்கர் மூலமாக தன்னுடைய தம்பிக்காக ஒரு வசதியான இடத்துல கொஞ்சம் வசதி, அதாவது உஷாராணியை விட கொஞ்சம் வசதியான இடத்துல வந்து பொண்ணு பார்த்து தன்னுடைய தம்பியான ரத்னராஜுக்கும் கட்டி வச்சிட்டாரு. இப்படி ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது மீண்டும் வந்து ரத்னராஜுக்கும் தன்னுடைய முன்னாள் காதலியும் தன்னுடைய அண்ணியுமான மகாலட்சுமிக்கும் மறுபடியும் வந்து அடிக்கடி சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. மறுபடியும் இந்த சந்திப்பானது காதலாக, அதாவது கள்ளக்காதலாக மாறுது. ரெண்டு பேருமே வந்து அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. தன்னுடைய கணவனான ஜோதிமுத்து எப்போல்லாம் வந்து லாரி ஓட்டுறதுக்காக வெளியூருக்கு போகிறாரோ அப்போல்லாம் வந்து மகாலட்சுமி தன்னுடைய காதலனான, அதாவது தன்னுடைய கணவனின் தம்பியான ரத்னராஜனுடன் வந்து தனிமையில் இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிமுத்துக்கு ஒரு பையனும் வந்து பிறந்தாச்சு. இப்படி இருக்கும்போது இவங்களுடைய கள்ளக்காதல் நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே வருது. ஆனால் இந்த விஷயமானது அவருடைய குடும்பத்தாருக்கு யாருக்குமே வந்து தெரியலை. வழக்கம் போல் வந்து இதே மாதிரி சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னராஜ் வந்து தன்னுடைய அண்ணியான மகாலட்சுமியோட தனிமையில் வந்து உல்லாசமாக இருக்கும்போது இதை எதர்ச்சியாக தன்னுடைய அண்ணனான ஜோதிமுத்துவுடைய மகன் 15 வயதுக்குத்தக்க அவன் மகன் வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து தனிமையில் படுக்கையில் இருக்கிறத பார்த்துட்டு அதிர்ச்சியாகி இவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து குடும்பத்தாருக்கு எல்லாமே வந்து சொல்லிட்டான். இதனால் குடும்பத்தார் எல்லாருமே அதிர்ச்சியாகி இவங்க ரெண்டு பேருக்கும் சத்தம் போட்டு ரெண்டு பேரையும் திட்டினதால் மகாலட்சுமி என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரத்னராஜு கிட்ட இனிமேல் நம்ம வந்து பழக வேண்டாம், நீ வந்து என்னை பார்க்க வேண்டாம், நம்ம விஷயம் வந்து வெளியே தெரிஞ்சிச்சு, ரொம்ப கேவலமாயிருச்சு, அதனால் நம்ம சந்திக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கள்ளக்காதலை வந்து தவிர்த்திருக்காங்க. இதனால் வந்து ரத்னராஜுக்கு வந்து ஜோதிமுத்து மேலே ஏற்கனவே ஒரு பக்கம் கோபம் இருக்குது. தான் காதலிச்ச தன்னுடைய காதலியை அவன் திருமணம் செஞ்சுக்கிட்டு தனக்கு வேறு ஒரு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சு வச்சுட்டான், தன்னுடைய காதலுக்கு வந்து தடையாயிட்டான், இப்போ அவனுடைய மகன் வந்து மீண்டும் நம்முடைய காதலியை வந்து பறிச்சுட்டான், இவனை வந்து சும்மா விடக்கூடாது, இவங்களை வந்து பழி வாங்கி ஆகணும். அப்பா வந்து தான் விரும்பின பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், மகன் வந்து தான் விரும்பின பெண்ணோட சந்தோஷமாக இருக்கிறத கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மேலேயும் கடுமையான கோபத்தில் இருந்திருக்காரு. இந்த நிலையில தான் வந்து அவங்கள பழி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்ல மாதிரி ஒரு வேஷத்தை போட்டிருக்காரு. அது என்ன பண்ணியிருக்காருன்னா, ரொம்ப நாளாகவே வந்து அவருடைய மகனான தன்னுடைய அண்ணன் மகனான 14 வயது மகனுக்கு நீச்சல் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருந்துக்கு, நீச்சல் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருந்திருக்கு. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்ணார்னா, நான் உனக்கு வந்து நீச்சல் வந்து கற்றுத்தரேன், உன் சித்தப்பா நான் இருக்கும்போது நீ ஏன்டா பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கள்ளக்காதலியுடைய மகனையும் அதுக்கப்புறம் அந்த அவனுடைய மகனையும் வந்து ரெண்டு பேரையுமே வந்து கிணத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்கான். கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்கான். அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய கள்ளக்காதலியான மகன்கிட்ட வந்து போயிட்டு சித்தப்பாவுக்கு வந்து இது சிகரெட்டு வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை மட்டும் நைஸாக வந்து கடைக்கு அனுப்பி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தன்னுடைய அண்ணனுடைய மகனுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியில் கூட்டிகிட்டு போயிட்டு கிணத்துக்குள்ளே வந்து அவனை முக்கி அவனை வந்து சாகடிச்சுட்டு எதுவுமே தெரியாதது போல் அங்கிருந்து தப்பிச்சு போயிட்டார். ஆனால் அந்த அவன் போட்டுட்டு வந்த செருப்பு, அவனுடைய சட்டை எல்லாமே வந்து கிணத்துக்கு பக்கத்தில் இருந்ததால் இந்த விஷயம் வந்து அந்த கள்ளக்காதலியுடைய மகன் மூலமாக அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் தெரியப்படுத்தி போலீஸார்களும் தீயணைப்புத் துறைகளும் எல்லாருமே வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டு எல்லாருமே விரைந்து வந்து கிணத்துல மூழ்கி அந்த இறந்து போன அந்த சிறுவனுடைய உடலை வந்து எடுத்து பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் வந்து தீவிரமான தேடுதல் வேட்டையை நடத்தி தனிப்படைகள் அமைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டும் போது தான் ரத்னாஜரை வந்து போலீஸில் போயிட்டு சரணடைஞ்சிருக்காரு. நம்மளை எப்படியும் வந்து போலீஸார் கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால் நம்மளே போய் வந்து போலீஸார்கிட்ட போய் சரணடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனே போய் சரணடைஞ்சு எதுக்காக வந்து இந்த சிறுவனை கொலை செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. என்னுடைய காதலியை வந்து என்னுடைய அண்ணன் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டான், அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தொடர்பில் தான் இருந்தோம், அதை வந்து என்னுடைய மகன் வந்து பார்த்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி எங்களை அசிங்கப்படுத்திட்டான் அப்படிங்கிற மாதிரி அந்த அவமானம் இது பண்ணதாலையும் என்னுடைய காதலியை வந்து என்னை விட்டு பிரிச்சுத்தாலையும் தான் நான் அவனை வந்து கொலை செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி போலீஸார்கிட்ட போய் சரணடைஞ்சு வாக்குமூலமாக சொல்லியிருக்கான். தற்போது இந்த சம்பவத்தால் அவருடைய அண்ணனான ஜோதி முத்து வந்து கடுமையான அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.